Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. சகோதரனை பார்த்து கோவப்பட்டு முட்டாளேன்னு சொல்லிட்டா அதுவே கொலைக்கு சமன்றார். அதாவது எங்கே ஆரம்பிக்குது கொலை? கோபம் வருது பாருங்க. சகோதரனை முட்டாள்னு சொல்கிற அளவுக்கு கோபம் வருது பாருங்க, அங்கே தான் ஆரம்பிக்குது கொலைங்கிறார். சட்டம் போகக்கூடாத இடம் மனுஷனுடைய இருதயம். சட்டம் வந்து வெறும் செயலோடு நின்றுது. கடைசியில் வந்து செயலில் வெளியில் முடியுது பாருங்க. அந்த செயலை மட்டும் தான் டீல் பண்ணுது சட்டம். உள்ளே போய் இருதயத்தை மாற்ற முடியாது சட்டம். உள்ளத்தில் இப்போ சந்தோஷம் இருக்க முடியாது, சமாதானம் இருக்க முடியாது, இச்சை அடக்கம் இருக்காது, சாந்தம் இருக்காது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியங்கள்லாம் இருக்குது பாருங்கள், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், அதெல்லாம் வர முடியாது. இந்த மாரல் ரெஸ்ட்ரெயின்ட் கொண்டாடுறோம் இல்லையா, ஒழுக்கத்துக்கு அடுத்த போதனைகள் அல்லது ஒழுக்கத்துக்கு அடுத்த கட்டுப்பாடுகளை போதிச்சு சொல்கிறோம் இல்லையா, அதனால அன்பை உண்டாக்கிட முடியுமா? சந்தோஷம் உண்டாக்கிட முடியுமா? சமாதானத்தை உண்டாக்கிட முடியுமா? நீடிய பொறுமையை உண்டாக்கிட முடியுமா? தயவை உண்டாக்கிட முடியுமா? நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம் இதெல்லாம் தான் உண்டாக்க முடியுமா? ஒன்றுத்தையும் உண்டாக்கலை. நீங்கள் என்ன உண்டாக்குறீங்க? பயத்தை உண்டாக்குறீங்க. ஹலோ, பயத்தை உண்டாக்குறீங்க, ஒரு நடுக்கத்தை உண்டாக்குறீங்க. இன்னும் கேட்டால் சந்தோஷமே இல்லாமல் பண்ணி விட்டுறீங்க. இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ரெண்டாவது உள்ளத்தில் பார்க்கணும். ஏன்னா உள்ளத்தில் ஏற்படுகிற மாற்றம் தான் அந்த ஆவியின் கனிகள். ரெண்டாவது, ஆவியின் கனின்றது ஒட்டு மொத்தமாக ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அன்பு, சந்தோஷம், சமாதானம், அப்படி பொறுமை, தயவு அப்படின்னு வருது இல்லையா? அந்த ஃபுல் லிஸ்ட்டு அவ்வளவும் ஒரே நேரத்தில் வந்து மனுஷனுக்கு கிடைக்கிறது. ஒரே அளவுலன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரே நேரத்தில் எல்லாம் வந்து கிடைக்கிறது. ஒன்று இருந்து இன்னொன்று இருக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாக ஜனங்க எப்படி நினைக்கிறாங்க, ஆமாங்க ஆவியின் கனிகள் சொல்லியிருக்குதுங்க, தயவு, நற்குணம் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் விசுவாசம்தான் இல்லை. நம்பிக்கையோடு நடந்து கொள்கிற அந்த குணம்தான் இல்லை. தயவு நற்குணம்லாம் இருக்குது அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க சாந்தம் இருக்குதுங்க, ஆனால் இச்சை அடக்கம் தான் இல்லை, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, ஜென்டில்னஸ் இருக்குது, சாந்தமாக இருப்பேன், ஆனால் எனக்கு இச்சை அடக்கம் இல்லை அப்படின்னு. ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, ஒன்று இருந்தால் இன்னொரு இருக்காது, எல்லாமே அப்படி இருக்கும். இவருக்கு ஒன்று இருக்கும், அவருக்கு இன்னும் ரெண்டு இருக்கும், அந்த ஆளுக்கு இன்னொரு மூணு இருக்கும், அப்படி தான் இருக்க முடியும். எல்லாருக்கும் எல்லாம் வந்து ஒரே நேரத்தில் வந்து இருக்காது, இருக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேத வசனம் எப்படி போதிக்குது? இந்த இங்கே சொல்லப்பட்டிருக்கிற பட்டியல் இருக்குது பாருங்கள், அது மொத்தமும் ஒரே நேரத்தில் வந்து ஒரு மனுஷனுடைய ஆவியின் கனி இருந்தாலே இதெல்லாம் வரும்னு எப்படி தெரியும் நமக்கு? எங்கே சொல்லியிருக்குது அது? 22ஆம் வசனத்தை பாருங்கள். 22ஆம் வசனம் எப்படி சொல்லுது? ஆவியின் கனியோ, எல்லாம் சொல்லுங்கள், ஆவியின் கனியோ. ஆவியின் கனிகளோன்னு இல்லை சொல்லணும், ப்ளூரல் இல்லை வரணும். ஏன்னா இத்தனை பெரிய லிஸ்ட்டை தருது. ஆவியின் கனியோன்னு சொல்லிட்டு அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே போதே. அப்போ அத்தனை வரும்போது கிராமர் மிஸ்டேக் ஆகுது. என்னது இது? ஆவியின் கனியோ கனிகளோன்னு இல்லை வரணும், அப்போ தானே அவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுக்க முடியும். கிராமர் தப்பு பண்ணிட்டாரா? இலக்கண தப்பா இது? கிடையாது. பவுல் வேணும்னே திட்டமிட்டு எழுதுகிறார். என்ன எழுதுகிறோன்னு தெரிஞ்சு எழுதுகிறார். ஆங்கிலத்திலையும் அப்படி தான் மொழிபெயர்த்துருக்காங்க. ஃப்ரூட் ஆஃப் the spirit தான் சொல்லுவாங்க, ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லலை, ஃப்ரூட் ஆஃப் the spirit. ப்ளூரலில் வரல, அது சிங்குலரில் தான் வருது. ஏன் அது சிங்குலரில் வருது? ஏன் ஒருமையில் சொல்லியிருக்கிறாங்க, பன்மையில் இல்லாமல்? இவ்வளவு பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறாங்க ஒருமையில் சொல்லிட்டு அப்படின்னு சொன்னால் இதுதான் அது அடையாளம். அதாவது ஆவியின் கனிங்கிறது அது தனித்தனி குணாதிசயமாக தனித்தனி அடையாளமாக அதை பார்க்க முடியாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரக்கூடியவை, எல்லாம் ஒன்றாக பிணைந்து இணைந்து வரக்கூடிய ஒன்று, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. They are interdependent and interpenetrate each other. ஒன்னோடு ஒன்று இணைந்து பிணைந்து இருக்கிறது, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது என்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்றா தான் எல்லாம் வரும், ஒன்று இருந்து இன்னொன்று இருக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன் பாருங்கள். சிலர் சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பேங்க. சாந்தம்னு இருக்குல்ல பைபிளில், சாந்தமாக தான் நான் இருப்பேன், சாந்தம் இருக்குது எனக்கு. ஆனால் ஒன்று, இந்த கரேஜ் கிடையாது, தைரியம் கிடையாது, போல்ட்னஸ் கிடையாது. சாந்தம் இருக்கும், ஆனால் அந்த போல்ட்னஸ்ஸு கிடையாது அப்படிம்பாங்க. அப்போது ஒரு நல்ல குணம் இருந்து இன்னொரு நல்ல குணம் இல்லைன்னா அது வந்து ஆவியின் கனியாக இருக்க முடியாது. சிலர் வந்து சாந்தத்தை வந்து இயற்கையாகவே பெற்றிருக்கிறாங்க. அது இருக்கலாம். ஒரு வேளை பிறக்கும்போதே ரொம்ப சாஃப்டானவர்களாக, சத்தத்தை உயர்த்தாதவங்களாக, ரொம்ப பாய்ஸ்ட்ரெஸ்ஸாக எதுவும் பண்ணாமல், ரொம்ப ஆக்ரோஷமாக பேசவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க, எது இருந்தாலும் ரொம்ப அமைதலாக பேசி இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கலாம் ஒருவேளை. அது ஆவியின் கனி இல்லை. அது வந்து அது இயற்கையாகவே அவருடைய தன்மை, அவருடைய ஜீன் அப்படி இருக்குது, அவங்களுடைய மேக்கப் அப்படி இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவர்கள் வந்து ஆவியின் கனின்னு சொல்ல முடியாது. அதில் ஒன்று இருக்குது, இன்னொன்று இல்லை அப்படின்னும் போது முக்கியமாக அது ஒரு அடையாளமாயிடுது. அது வந்து ஆவியின் கனி கிடையாது. ஆவியின் கனின்னா எல்லா நற்குணங்களுமே ஒன்றா சேர்ந்து வருகிறது. ஒன்று இருந்து இன்னொன்று இல்லாமல் இருக்க முடியாது. அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சாந்தம்னு வர்றது வந்து நிறைய நேரத்தில் அது நல்லது தான். ஒருத்தனுக்கு சாந்த குணம் இருந்ததுன்னா அது இயற்கையாக வந்தால் என்ன, ஆவியானவர் கொடுத்து வந்தா என்ன, ரெண்டு விதத்துலேயும் அது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும், வாழ்க்கை வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலான நேரத்தில் அந்த இயற்கையாக வர்ற சாந்தம் வந்து அது இந்த ஆவிக்குரிய குணமாகிய சாந்தம் இல்லை. ஆவிக்குரிய குணமாகிய சாந்தம் வந்து மனுஷனுக்கு அபார தைரியத்தையும் இதையும் தரும். அவனுக்கு தைரியம் இல்லாத சாந்தம் இருக்குதுன்னா அந்த சாந்தமே வந்து கோழைத்தனமாகவும் இருக்கலாம். அது அவனுக்கு கெடுதி தானே, அது அவனுக்கு நல்லதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சாந்தங்க. சாந்தம்னா இப்போ சில நேரத்தில் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சரியாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், போல்டாக இருக்கணும், அசர்ட்டிவாக இருக்கணும் இல்லையா? என்னுடைய கருத்துக்களை தைரியமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சும்மா வாயை மூட்டு ஊமையாட்டம் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் நம்ம தோற்று போயிடுவோம். அப்போ ரெண்டு குணமுமே இருக்கணும் இல்லையா? இயேசு சொல்கிறார் இல்லையா, என்னுடைய நுகத்தை எடுத்துக்கிட்டு என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமுள்ளவனாக இருக்கிறேன்றார். சாந்தம்ன்றது அவர்கிட்ட இருக்குது. அப்போ சாந்தம்னாலே வீக்னஸ்ன்னு நினச்சிடக்கூடாது. மீக்னஸ்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுறது இல்லையா? I'm gentle and மீக்குன்னு சொல்கிறாரு. ஜென்டில் அண்ட் மீக்குன்றாரு. அப்போ அந்த மீக்னஸை வீக்னஸ்ன்னு நினச்சிக்கிறாங்க சிலர். கிடையாது. இப்போ மோசேயை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவனை அப்படி வர்ணிக்குது, உலகத்திலே அவனை காட்டிலும் மீக்கா ஒருத்தர் கிடையாது. அப்படின்னு. மீக்னா ஜென்டில்னஸோடு சம்மந்தப்பட்டது கொஞ்சம். அது வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி குணம் தான் பாருங்கள். அந்த மீக்னஸ் வந்து அவனை வந்து தைரியமற்றவன் ஆக்கிரல. ஏன்னா 30 லட்சம் பேரை வச்சு சமாளிச்சான் பாருங்க. சாதாரண ஆளுங்க இல்லைங்க, 30 லட்சம் பேர். 30 லட்சம் பேரும் சாப்பாடு சரியாக கரெக்ட் டைமுக்கு வரலன்னா கல் எடுத்து கொன்னே போட்டுருவான் மோசேயை, யாருன்னு பார்க்க மாட்டான். அப்பேற்பட்ட மோசமான ஜனம் 30 லட்சம் பேர். பார்த்துருக்கீங்களா? பைபிள் வாசித்து பார்த்துருக்கீங்களா? கல் எடுத்து கொன்று போட்டுருவான்.
தண்ணி இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான், தண்ணி வந்தது. அடுத்தது சோறு இல்லையான்றான். சரி, சோறு வந்தது, வானத்திலேருந்து மன்னா வந்தது. இது என்ன சோறு? எங்கே பட்டர் சிக்கனுங்க, கார்லிக் சிக்கனுங்கன்றான். கறி வராதா அப்படிங்கிறான். அந்த மாதிரி ரொம்ப கொழுப்படுத்த ஆசாமிகள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து திருப்தியப்படுத்த முடியாத, அவங்கள வச்சு மேய்க்க முடியாத, அவர்களுக்கு ஒரு மேய்ப்பனாக இருக்கிறதுங்கிறது கூடவே கூடாது. அதுக்கு ரொம்ப சாஃப்டாலாம் இருந்து, ரொம்ப மீக்காலாம் இருந்து, வெறும் மீக்னஸ் மட்டும் இருந்தால் செல்லாத விஷயம். அதுக்கு சரியான ஸ்ட்ராங்கான ஆளாகவும் இருக்கணும். மோசேக்கிட்ட ரெண்டும் இருந்தது. அதனால தான் அவ்வளோ பெரிய தான் சொல்லுக்கு இணங்க வைக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவனாக அவன் இருந்தான். இயேசுவும் அப்படிதான். அவரும் எல்லார்ட்டையும் அடி வாங்கின்னு போகிறவர் கிடையாது. அவரும் எல்லார்ட்டையும் குட்டு வாங்கிட்டு பேசாமல் போகிறவர் கிடையாது. எங்கே கொடுக்கணுமோ அங்கே கரெக்டாக கொடுத்தார். எப்போ பாடுபடணுமோ கரெக்டாக தைரியமாக அதையும் ஏற்றுக்கொண்டார். அதே நேரத்தில் எப்போ சரியாக வார்த்தையிலே சாட்டையில் கொடுக்கணுமோ கொடுத்தாரு. ஒரு தடவை சாட்டையே எடுத்துட்டார், எடுத்து பின்னி எடுத்துட்டார். அப்போ ரெண்டும் இருக்கணும் பாருங்கள். இப்போ ஒருத்தனுக்கு ஆவியின் கனியாக வருதுன்னா அப்போ ரெண்டு சைடும் இருக்கும், ரெண்டும் அவனுக்கு இருக்கும். அதுதான் அது ஆவியின் கனிங்கிறதுக்கு அடையாளம். சரி, அப்போ நமக்குள்ள ஆவியின் கனி இருக்கிறதா இல்லையான்றதை கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்று, உள்ள இருதயம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். வெறும் செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது, ஏமாந்துருவீங்க. ஏன்னா செயல் பெரிய பெரிய நற்செயலெல்லாம் செய்யலாம் ஒரு மனுஷன். இருதயம் நல்லா இல்லாமலேயே நற்கிரியெல்லாம் செய்யலாம். இருதயம் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா அது வெளியே அவனை தூரத்திலிருந்து பார்த்தவர்கள்ட்ட கேட்டால் அவன் இருதயம் எப்படி இருக்குன்னு தெரியாது. இருதயம் எப்படி இருக்குதுன்னா அவன் கூடயே இருக்கிற ஆளுங்க, உள்ளேயே இருக்கிற ஆளுங்க, அவங்க தான் வந்து அவன் இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்னு சொல்ல முடியும். தூரத்தில் பார்க்குறவங்களுக்கும் பெரிய நற்கிரியை செய்கிறான், அதை செய்கிறான், அதை செய்கிறான்னு சொல்லலாம். ஆனால் அவனை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, நெருக்கமாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஐயோ அந்த ஆளாங்க ரொம்ப அற்ப புத்திங்க, ரொம்ப பொறாமைங்க, ரொம்ப எரிச்சலுங்க, ரொம்ப சின்ன புத்தி, ரொம்ப ஒரு மாதிரி கெடுக்கிற புத்தி அப்படிம்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே வந்து ரொம்ப பாலிஷ்டாக இருந்துருவாங்க. ஆனால் உள்ளே வந்து எப்படி இருப்பாங்க? அப்போ உள்ளே எப்படி இருக்கிறான் ஒரு மனுஷன் பார்க்கணும். உள்ளே நமக்கு உள்ளே நம்ம எப்படி இருக்கிறோம்? Who are we really? உண்மையாகவே நாம் எப்படி இருக்கிறோம்? வெளியே நம்ம பார்க்குறதுக்கு எப்படி இருக்கிறோன்றது இல்லை. ஆவியின் கனி இருக்குதான்னு பார்க்கணுன்னா உண்மையாகவே நாம் எப்படிப்பட்டவர்கள்? உண்மையாகவே அன்பு இருக்குதா? உண்மையாகவே சந்தோஷம் இருக்குதா? உண்மையாகவே சமாதானம் இருக்குதா? உண்மையாகவே தயவுள்ளவர்களாக இருக்கிறோமா? உண்மையாகவே நற்குணம் விசுவாசம்லாம் இருக்குதா? சாந்தம் இச்சை அடக்கம்லாம் இருக்கா? உண்மையாகவே இருக்குதா? அது நமக்கு தெரியுமே. நம்ம யாருன்னு நமக்கு தெரியாது. ஹலோ, உங்களுக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி பார்க்குறீங்க. எனக்கு தெரியாதுங்க. கிடையாது, நம்மளுக்கு தெரியும் நம்ம யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். மற்றவங்களுக்கு தெரிகிறத விட நம்மளுக்கு தெரியும். நமக்கு உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுலேயே நமக்கு தெரியும் நமக்கு ஆவியின் கனிகள் இருக்குதாங்க. சரி, அது வந்து எல்லாம் ஒன்றா வரும், ஒன்றா சேர்ந்து தான் வரும். ஒன்று உள்ளே பார்க்கணும், இருதயத்தை பார்க்கணும், வெறும் செயலை பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். ஆவியின் கனிகள்னால் ஏதோ ஒன்று இருக்குது இன்னொன்று இல்லை அப்படின்னாலும் இது ஆவியின் கனி கிடையாது. ஆவியின் கனின்னா எல்லாமே இருக்கும். தயவும் இருக்கும், நற்குணமும் இருக்கும். அது இருந்துச்சுன்னா விசுவாசமும் இருக்கும், அது இருந்துச்சுன்னா இச்சை அடக்கமும் இருக்கும், செல்ஃப் கண்ட்ரோலும் இருக்கும் இல்லையா? அது இருந்துச்சுன்னா சாந்தமும் இருக்கும். எல்லாமே ஒன்றாக கலந்து வரும். சரி.